ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு அறுபடை வீடான முருகர் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அறுபடை வீடு என்பது தமிழ் கடவுளான முருகப்பெருமான் கோவில் கொண்டிருக்கும் 6 புனித தலங்களை குறிக்கிறது. இவை முருகனின் வாழ்க்கையின் முக்கிய நிகழ்வுகள் அல்லது சிறப்பு தன்மைகளை கொண்டுள்ளன. இந்த 6 தலங்களும் ஒருமித்து அறுபடை வீடுகள் என அழைக்கப்படுகின்றன. அறுபடை வீடு குறிப்பு: மதுரையில் திருப்பரங்குன்றம், தூத்துக்குடியில் இருக்கும் திருச்செந்தூர், திண்டுக்கல்லில் இருக்கும் பழனி, தஞ்சாவூரில் இருக்கும் சுவாமிமலை, திருவள்ளூரில் திருத்தணி மற்றும் மதுரையில் இருக்கும் பழமுதிர்ச்சோலை. இந்த 6 தலங்களையும் நக்கீரர் இயற்றிய திரு முருகாற்றுப்படை என்ற நூலில் குறிப்பிட்டுள்ளார். ஆற்றுப்படை வீடுகள் என்பதே காலப்போக்கில் மருவி அறுபடை வீடுகள் என்று வழங்கலாயிற்று. திருப்பரங்குன்றம் இத திருமண ஸ்தலம் அப்படின்னு சொல்றாங்க. சூரபதமன் மீது பெற்ற வெற்றிக்கு பிறகு தெய்வானையுடன் திருமணம் நடந்த இடம் அப்படின்னு சொல்றாங்க. திருச்செந்தூர் இத போர்க்களம் அப்படின்னு சொல்றாங்க. இங்கதான் முருகன் சூரபதமனை வென்றார் அப்படின்னு சொல்றாங்க. அறுபடை வீடுகள்ல ஒரே கடற்கரை கோவில் இதுதான் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. பழனி துறவரத்தின் சின்னம் அப்படின்னு சொல்றாங்க. ஞானப்பழம் கதையின் பின் முருகன் கோவிலுக்கு சென்று துறவியான இடம் இதுதான் அப்படின்னு சொல்றாங்க. இவருக்கு இங்கதான் பழனி ஆண்டவர் அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு சொல்றாங்க. சுவாமி மலை சிவனுக்கு ஞானம் போதித்த இடம். பிரணவ மந்திரம் ஓம் என்பதை முருகன் தன் தந்தை சிவனுக்கே போதித்த இடம். அதனால் முருகன் இங்க சுவாமிநாதன் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. திருத்தணி போருக்கு பிறகு மன அமைதிக்காக முருகர் இங்க வந்ததாகவும் இங்க தான் முருகனின் வள்ளியம்மை திருமணம் நடந்ததாகவும் சொல்றாங்க. பழமுதிர்ச்சோலை இங்க முருகன் ஔவையார் மீது கருணை காட்டுகிறார் அப்படின்னு சொல்றாங்க.